காட்டேரி அம்மன் தமிழ்நாட்டில் மற்றும் இலங்கையில் வணங்கப்படும் ஒரு இந்து நாட்டுப்புறத் தெய்வமாகும். அவர் பார்வதியின் ஒரு கோரமான வடிவமாக கருதப்படுகிறார் மற்றும் குறிப்பிட்ட நகரங்களின் காவல் தெய்வமாக போற்றப்படுகிறார். புராணக் கதைகளின்படி, சிவன் ஒருமுறை தனது மனைவி பார்வதி நள்ளிரவில் படுக்கையை விட்டு வெளியேறி சூரிய உதயத்திற்கு முன்புதான் திரும்புவதைக் கண்டார். இதுகுறித்து அவர் பார்வதியிடம் விசாரித்தபோது, பார்வதி இரவு முழுவதும் தன் பக்கத்திலேயே இருந்ததாக தெரிவித்தார். மீண்டும் ஒருமுறை இதை கவனித்த சிவன் கைலாசத்திலிருந்து காட்டிற்கு அவளை பின்தொடர்ந்து சென்றார். பார்வதி காளியின் பயங்கரமான வடிவத்தை எடுத்து பிணங்களைத் தோண்டி அவற்றை விழுங்கும் நோக்கத்துடன் செயல்படுவதைக் கண்டார். இதனைத் தடுக்கத் தீர்மானித்து சிவன் காட்டுப் பாதையில் குழி ஒன்றை தோண்டினார். காளி அந்தக் குழிக்குள் விழுந்து சிவனைக் கண்டதும் தன் செயல்களுக்காக வருந்தினார் மற்றும் இந்த நோய்களை அழிக்கும் கருணையுள்ள தெய்வமாக மாறுவதாகச் சொன்னார். இந்த சக்தி நோய்களை அழித்து தன்னை பின்பற்றுபவர்களை பாதுகாக்கும் காட்டேரி அம்மனின் வடிவமாக மாறியது. இருப்பினும் சில சமூகங்களின் நாட்டுப்புற கதைகளின்படி காட்டேரி அம்மன் சில சமயங்களில் தீய அம்சங்களுடனும் அடையாளம் காணப்படுகிறார். தமிழ் நாட்டுப்புற கதைகளின்படி சிவனால் சுமத்தப்பட்ட சாபத்தால் காட்டேரி அம்மன் காடுகளில் சுற்றித் திரிந்து கர்ப்பிணிப் பெண்களை வணங்காவிட்டால் அவர்களை வேட்டையாடுகிறார். இந்த காரணத்திற்காக அவர் வன்முறையாளராகவும் சூனியக்காரியாகவும் சித்தரிக்கப்படுகிறார். அதே நேரத்தில் அவர் குழந்தைகளை பாதுகாக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகிறார். அவருக்கு வேப்பிலை, எலுமிச்சை, சிவப்பு பூக்கள் போன்றவற்றை காணிக்கையாக வழங்குவர். சில பக்தர்கள் களிமண் உருவங்களை உருவாக்கி அவற்றை நதிகள் அல்லது குளங்களில் விடுகின்றனர். காட்டேரி அம்மன் கருப்பு தெய்வமாகவும் நோய்களை அழிக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகிறார்.